சாமியை சரணமையப்பா. ஆந்திர மாநிலம் நெல்லூரைச் சேர்ந்த சுரேஷ் சாமி அவர்கள் கடந்த எழுபத்தி நாலு நாளாக ஆந்திராவிலிருந்து நடப்பயணமாக இன்று சபரிமலை ஸ்ரீ ஐயப்ப சுவாமியை தரிசிக்க நடப்பயணமாக சென்று வந்துள்ளார். சாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா.
ஃபுல்லா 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 படியா இருக்கு.
சுவாமியே சரணமையப்பா. ஆந்திர மாநில நெல்லூரைச் சேர்ந்த சுரேஷ் சாமி அவர்கள் கடந்த எழுபத்தி நாலு நாளாக நடப்பயணமாக வந்து இன்று ஐயப்பனை தரிசிக்க வந்துள்ளார். அவர் அவர் இன்று பதினெட்டாம் படியை ஏறுகின்றார். இந்த காட்சியை தங்களுக்கு அர்ப்பணிக்கின்றோம். சாமியே சரணமையப்பா. சாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா.